நவீன காலத்தில் சினிமாவை அவற்றின் இயல்பின் அடிப்படையில் நாடகம், திகில், காதல், திரில்லர், ஆவணப்படம், சாகசம் மற்றும் கற்பனை என வகைப்படுத்தியுள்ளோம். அதேபோல் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழ் குடிகள் நாடகத்தை பிரித்து வைத்திருந்தார்கள் என்று கூறினால் நம்ப முடிகிறதா? அந்த ஆச்சரியமான தகவல் சிலப்பதிகாரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம் முன்னோர்கள் நாடகத்தின் இயல்பு மற்றும் தன்மைக்கு ஏற்ப நாடகத்தை நான்கு வகையாக பிரித்தார்கள். அந்த நான்கு வகையாவது சாத்துவதி, ஆரபடி, கைசிகி, பாரதி என நான்கு வகைப்படும். இதில் சாத்துவதி என்பது அறம் பொருளாக தெய்வமானிடர் தலைவராக வருவது. சாத்துவதிக்கு ராமாயணம் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. ஆரபடி என்பது வீரராகிய மானிடர் தலைவராக வருவது. அதாவது விக்கிரமாதித்தன், கர்ணன், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் போன்ற நாடகங்கள் இதில் அடங்கும். கைசிகி என்பது காமம் பொருளாக காமுகர் ஆகிய மக்கள் தலைவராக வருவது. இதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. பண்டைய கால தமிழர்கள் காமத்தையும் காதலையும் இருவேறு பொருளாக பிரித்து பார்க்கவில்லை போலும். பாரதியாவது கூத்தன் தலைவராக வருவது. பிற கற்பனை கதைகளுக்கு கூத்தர்கள் தலைவனாக வரும் அனைத்து நாடகங்களும் பாரதியாக கருதப்படுகிறது. இப்படி நாடகங்களை வகைப்படுத்துவதற்கு பண்டைய கால தமிழர்கள் 14 விளக்குறுப்புகளை பயன்படுத்தினர். அதாவது 14 காரணிகள். அந்த 14 காரணிகள் ஆவது பொருள், சாதி, யோனி, விருத்தி, சுவை, குறிப்பு, சத்துவம், அபிநயம், சொல், சொல் வகை, வண்ணம், வரி, சந்தி, சேதம். இவ்வாறு நாடகத்திற்கே இலக்கணம் அமைத்து நாடகம் சமைத்தாலும் அந்த நாடகம் சுவை மிகுந்ததாக அமைய வேண்டுமானால் அந்த நாடகத்தில் இந்த 9 சுவைகளும் இருக்க வேண்டும். அந்த 9 சுவையாவது வீரம், அச்சம், இழிப்பு, வியப்பு, காமம், அவலம், வெகுளி, நகை, சமநிலை என்பனவாகும். இவ்வாறு 9 சுவைகளும் அந்த நாடகத்தில் இருக்கும் பட்சத்தில் அந்த நாடகம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெறும். இது இந்த காலத்திற்கும் மிக பொருத்தமாக இருப்பது மிக ஆச்சரியமானதாக இருக்கிறது. இந்த நாடகத்திற்கு மேலும் சுவை சேர்க்க இசை தேவைப்படுகிறது. அந்த இசையை பண்டைய தமிழர்கள் 7 வகையாக பிரித்து வைத்தனர். 7 இசைகள் ஆவது குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி, விளரி, தாரம் என்பனவாகும். இந்த 7 இசைகளுக்கும் 22 சுருதிகள் உள்ளன, அதாவது அலகுகள்.
இந்த இசைகளை வைத்து பண்டைய தமிழர்கள் 11,191 பாடல்கள், அதாவது இசையை இயற்றி வைத்தனர். இந்த பாடல்களை பண்டைய கால இசை கலைஞர்கள் சூழ்நிலை, காலநிலை, மனநிலையை பொறுத்து பாடல்களை இசைத்து மகிழ்ந்தனர் என்ற குறிப்பு சிலப்பதிகாரத்தின் உரையிலிருந்து அறியப்படுகிறது. இப்படி பாடல்களை இயற்றுவதற்கு இசைக்கலைஞர்கள் பயன்படுத்திய இசைக்கருவிகளில் யாழ் ஒரு முக்கியமான இசைக்கருவி. இந்த யாழ் மொத்தம் 4 வகைப்படும். பேரியாழ், மகரயாழ், சகோடையாழ், செங்கோட்டியாழ். நரம்புகளின் எண்ணிக்கையை பொறுத்து இந்த யாழ்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அடுத்து வரும் முக்கியமான இசைக்கருவி குழல், அதாவது புல்லாங்குழல். இந்த குழல் 5 வகைப்படும். மூங்கில், சந்தனம், வெண்கலம், செங்காலி, கருங்காலி என்னும் 5 வகைப்படும். இவற்றில் மூங்கிலே சிறப்பானது மற்றும் முதன்மையானது.